நேரத்தில் பயமும் இருக்குது. என்ன பயம்? ஒருவேளை அல்லாஹ் நான் செய்யற அமலை ஏற்றுக்காட்டி ஒரு தொழுதே இருக்கிறார், நாளைக்கு மறுமையில போனோடனே அல்லாஹ் அவருடைய முகத்தில் அவர் தொழுத தொழுகையை பழைய துணியை போட்டு அல்லாஹ் சுருட்டி வீசி எறிந்து விட்டார். என்ன செய்வார்? என்ன செய்ய முடியும்? திருப்பி அந்த அந்த தொழுகைகளை சரி செய்வதற்கான வாய்ப்பு மறுமையில் கொடுக்கப்படுமா? அல்ல மீண்டும் அல்லாஹ் பூமிக்கு அனுப்புவானா? தொழுது முடிஞ்சோடனே போயிட முடியும். யாரெல்லாம் நான் தொழுதுருக்கேன், நான் தொழுத தொழுகையை நான் என்னை கபூல் செய்து கொள்கின்ற அல்லாஹ்விடத்து எத்தனை முறைகள் கண்ணீர் விட்டு நான் கேட்டிருப்பேன். அல்லாஹ் சொல்கிறார், நல்லடியார்களுக்குள்ள அடையாளம் என்ன தெரியுமா? நன்மையை செஞ்சுட்டு பயந்து இருப்பார்கள். நன்மையை செஞ்சுட்டு நம்ம தப்பு செஞ்சுட்டு பயப்படுறதில்லை, நன்மையை செய்து விட்டு பயந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் தான் நல்லடியார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் முஃமினூன்ல 60வது 61வது வசனம் அல்லாஹ் சொல்கிறார், வல்லதீன யுத்தூன மா ஆத்தௌ. சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம் கொடுத்தவற்றிலிருந்து செலவு செய்கிறார்கள். வகுலூபுஹும் வஜிலா. எப்படி செலவு செய்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் உள்ளமுமோ பயந்திருக்கும் நிலைமையில் செலவு செய்கிறார்கள். அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன். அவர்களின் ரட்சகரின் பக்கமாக அவர்கள் மீட்கப்படுவார்கள் என்கிற அந்த பயத்தோடு செலவு செய்வார்கள் என்கிற இந்த வசனம் இறங்கி இருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபியிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இப்படி ஒரு வசனத்தை இறக்கியிருக்கிறார், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து பயந்துகிட்டே செலவு பண்ணுவாங்க அப்படின்னு அல்லாஹ் வசனம் இறக்கியிருக்கிறாரு. அவர்கள் யார் என்பதாக அவர்கள் கேட்டார்கள். அது உள்ளது சம்பவ சொல்லுவோம், அல்லாஹ் கொடுத்த அந்த பணத்தை குடிச்சு செலவழிச்சிடுறாங்க, அல்லது சீட்டு விளையாடி செலவழிச்சிடுறாங்க. அவங்கள பத்தி அல்லாஹ் சொல்றாங்கன்னு கேட்டாங்க. ஏன்னா செலவு செய்யறப்ப பயத்தோட செலவு செய்யறாங்க அப்படிங்கிறாங்களா? அப்ப அதுக்கு காரணம் என்ன? தப்பான வழியில செலவு செய்யறவங்களை பத்தி அல்லாஹ் சொல்றானா என்று நபியிடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் விளக்கம் கேட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யா பின்த அபூபக்கர், ஓ அபூபக்கரின் மகளே, நீங்கள் நினைப்பதை போன்று அல்ல. அல்லாஹ் அவங்களை பத்தி இங்க சொல்லல, யாரை பற்றி சொல்கிறான் தெரியுமா? வலாக்கின்னஹும் அல்லதீன யஸூமூன் வ யுஸல்லூன் அவர்கள் யார் தெரியுமா? தொழக்கூடியவர்கள், நோன்பு வைக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்யக்கூடியவர்கள். இவர்களை பற்றித்தான் அல்லாஹ் சொல்கிறார். எந்த நிலைமையில் தொழுவார்கள் தெரியுமா? எந்த நிலைமையில் அவர்கள் நோன்பு வைப்பார்கள் தெரியுமா? எந்த நிலைமையில் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்வார்கள் தெரியுமா? வஹும் யகாஃபூன அல்லா யுக்பல மின்ஹும். பயந்துகிட்டே கொடுப்பாங்க. ஒருவேளை அல்லாஹ் என் தொழுகை ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடுவானோ என்ற பயத்தோடு கொள்வார். அல்லாஹ் நான் செய்கிற தர்மத்தை ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடுவாரோ என்கிற அந்த பயத்தோடு அவர்கள் தர்மம் செய்வார்கள். இவர்களை பற்றித்தான் அல்லாஹ் குறிப்பிடுகிறார் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வை இவர்களைத்தான் சொல்கிறார். யார் தொழுது விட்டு தன் தொழுகை அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் என்னவாகும் என்ற பயத்தோடு இருக்கிறார்களோ இவர்களை பற்றி தான் அல்லாஹ் சொல்கிறார். இவர்கள் தான் நன்மையின் பக்கம் முந்தி செல்லக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். சகோதரர்களே, நம்ம என்ன தைரியத்தில் இருக்கிறோம் தெரியுமா? என்னைக்காவது நம்ம செஞ்ச அமல்களை பற்றி திருப்பி நாம் யோசித்து பார்ப்பதே கிடையாது. அதை பற்றி நாம் நினைவுக்கு கொண்டு வருவதே கிடையாது. அதை பற்றி அல்லாஹ்விடத்திலே திருப்பி நான் இறைவா நான் தொழுத தொழுகை ஏற்றுக்கொள் என்று அல்லாஹ்விடத்திலே திருப்பி பிரார்த்தனை செய்கின்ற பழக்கம் நம்மிடத்தில் இல்லை. நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? நான் சொல்லுறேன், அல்லாஹ் ஏற்றுக்கிறது அவன் பொறுப்பு அப்படின்னு வெளியே போய் நான் நோன்பு வச்சேன், நான் தர்மம் பண்ணிட்டேன், அல்லாஹ் ஏற்றே ஆகணும். அல்லாஹ் வந்து நம்ம தொழுகை ஏற்றே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் அல்லாஹ்வுக்கு என்ன இருக்கிறது? ஒன்றுமில்லை. அவன் விரும்பினான், அந்த ஷரத்தோடு இருந்தால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்றுக்கொள்வான். இல்லாவிட்டால் நிராகரிக்கப்படுவான். என்னுடைய அமல் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டே ஆக வேண்டும் என்கிற நிர்பந்தம் அல்லாஹ். நபிசல்லாஹு அவர்கள் இந்த பயத்தோடு நபி இருந்திருக்கிறார்கள். பரது தொழுது முடிஞ்ச உடனே, சலாம் கொடுத்து முடித்த உடனே என்ன சொல்லணும்? அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 அல்லாஹ்விடத்திலே நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று 3 முறை சொல்வார். என்ன தொழுது முடிச்சிருக்காங்க, தொழுது முடிக்கிறது நல்லது தானே, எதுக்கு நபி பாவ மன்னிப்பு தேடினார்கள்? ஏன் இதை நமக்கு உணர்த்தி காட்டினார்கள்? யாரெல்லாம் உன்னை எப்படி தொழ வேண்டுமோ அப்படி நான் தொழுதுகிறேனா இல்லையா என்பது தெரியாது. இறைவா, அதற்காக உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், என் தொழுகையை ஏற்றுக்கொள் என்று அல்லாஹ்விடத்திலே பரிந்துரைப்பதற்காக அப்படி நமக்கு சொல்லி காட்டுகிறார். இந்த பயம் இருக்கணும்.
நான் சொல்லுறேன், நான் நோன்பு வச்சுட்டேன், நான் குர்ஆன் ஓதிட்டேன், நான் தர்மம் பண்ணிட்டேன், அல்ல அதெல்லாம் ஏற்றுக்கிற ஏற்றுக்காம இருக்கிற அவருடைய பொறுப்பு என்று நாம் தட்டி விட்டு போனார். அது அல்ல ஒரு நல்லவர் செய்வதற்குள்ள அடையாளம். சஹாபாக்கள் பயந்திருக்கிறார், நபி பயந்திருக்கிறார். நம்மால் சொந்தத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் பயந்திருக்கிறார்கள். அபூதர் ரலியல்லாஹு தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், லைன் அஸ்தைகன அன்னல்லாஹ கத் தக்பல மின்னி ஸலாத்தன் வாஹிதா. அல்லாஹ் என்னிடத்திலிருந்து ஒரு நேர தொழுகையை ஏற்றுக்கொண்டு விட்டான் என்ற ஒரு உறுதிப்பாடு எனக்கு கிடைத்திருந்தார். அது எனக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் கிடைப்பதை விட அதுதான் எனக்கு சிறந்தது என்று சொன்னார். ஒரு நேர தொழுகை, நான் தொழுகிற தொழுகையில அல்லாஹ் ஒரு நேர தொழுகை அல்ல என்ன ஏற்றுக்கிட்டான் அப்படின்னு ஒரு எனக்கு உறுதி கிடைச்சிருச்சுன்னா அதுதான் எனக்கு இந்த உலகம் கிடைப்பது என்று சொன்னார். ஏன் தெரியுமா? இன்னல்லாஹ் லா யக்பலு இல்லா அல்லாஹ் நல்ல அமல்களை யாரிடம் இருந்துதான் அல்லாஹ் ஏற்றுக்குவான். யார் இறையச்சம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களிடம் இருந்து மட்டும்தான் நல்ல அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். அப்ப அல்லாஹ் என்கிட்ட ஒரு நேர தொழுகை ஏற்றுக்கிட்டான் என்றால் நான் முத்தகியாக ஆகிவிடுவேன், அது எனக்கு போதும் என்பதாக சொல்லியிருக்கிறார். அந்த பயம் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. அப்துல்லா உமர் அவருடைய மகனார் பின்னால் காலத்தில் அவர் வயசாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருடைய வீட்டுக்கு ஒருத்தர் வந்தார். வந்து எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, எனக்கு வாழ்க்கை ரொம்ப சிரமமாக இருக்கிறது என்று கேட்டபோது தன் மகனை அழைத்து அவருக்கு விரும்பியதை கொடுங்கள் என்பதாக சொன்னார். சொன்ன உடனே அவர் மகனார் எடுத்து கொடுத்தார். கொடுத்துட்டு மகனார் தன் தந்தையை பார்த்து சொன்னார், தகப்பலல்லாஹு மின்க யா அபதா, எனது தந்தையை அல்லாஹ் உங்களிடமிருந்து தர்மத்தை ஏற்றுக்கொள்வானாக என்று சொன்னார். சொன்ன உடனே அப்துல்லா என்ன சொன்னார்கள் தெரியுமா? லவ் அலிம்து அன்னல்லாஹ தக்பல மின்னி சஜதத்தன் வாஹிதா அவ் சதகத்தன் வாஹிதா. நான் செய்யும் சுஜூதுகளில் இருந்து ஒரு சுஜூதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டார், அல்ல ஒரு தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்ற ஒரு உறுதிப்பாடு எனக்கு கிடைப்பது என்பது இந்த உலகத்தை விட எனக்கு அது சிறந்ததாக இருக்கும். ஏன் தெரியுமா? இன்னமாய் தகப்பல் அல்லாஹு மினல் முத்தகீன்.
அல்லாஹ் முத்தகீன்களிடமிருந்து மட்டும்தான் அமல்களை ஏற்றுக்கொள்வான். முதல்ல நான் யோசிக்கிறேன், நான் அந்த லிஸ்ட்ல இருக்கிறேன், நான் தொழுகிறேன், நான் நோன்பு வைக்கிறேன். ஆனால் அல்லாஹ் யாருடைய அமல்களை ஏற்றுக்கொள்வேன் என்பதாக சொல்கிறாரோ அந்த லிஸ்ட்ல நான் இருக்கிறேனா இல்லையாங்கிற அந்த பயம், அந்த பதட்டம் எனக்கு இருக்க வேண்டும். அவர்கள் அலில்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், என்ன சொன்னார்கள் தெரியுமா? அமல் செய்யக்கூடிய மக்களே, நீங்க நல்லவர் செய்வதை விட இன்னும் மேலும் மேலும் நல்லவர் செய்வதை விட எதில் நீங்கள் அதிகம் கவனம் செலுத்துவது தெரியுமா? அல்லாஹ் உங்களிடம் இருந்து நீங்க செய்த நல் அமலை ஏற்றுக்கொண்டு விட்டாரா இல்லையா என்பதில் கவனம் செலுத்துங்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ் முத்தகீன்களிடம் இருந்து மட்டும்தான் அமல்களை ஏற்றுக்கொள்வார். மனசுல ஒரு பயம் இருக்க வேண்டும். என்ன பயம் அப்படின்னா, அல்லாஹ் நான் செஞ்ச அமலை ஏற்றுக்கொள்ளாம போய்விட்டால் என்னுடைய மறுமையின் நிலைமை என்னவா என்கிற பயம். பயம் இருக்காங்க, சஹாபாக்கள் பயம் இருக்காங்க. சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் பயந்திருக்கிறார்கள், அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்ளாவிட்டார். அபு முலை என்று சொல்லக்கூடிய ஒரு தாப அவர் சொன்னார், அல்லாஹ் என்னுடைய வாழ்நாளில் 30க்கும் மேற்பட்ட சஹாபாக்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு கொடுத்தார். அந்த 30 பேரும் எல்லா இடத்திலையும் ஒரு பண்பை நான் பொதுவாக பார்த்தேன். என்ன பண்பு தெரியுமா? ஒரு உள்ளத்தில் நிஃபாக் வந்துருமோங்கிற பயம் அவர்கள் இருந்தது. யாருமே தங்களை தங்களுடைய அமலை கொண்டு மனநிறைவு பெற்றவர்களாக நான் பார்க்கிறேன். நாமெல்லாம் என்ன நினைச்சுக்கோம் தெரியுமா? அவுளியாக்களா மாறினோம் நினைச்சிருக்கோம். அப்படிதான் அந்த நினைப்பு தான் மனசு. கேட்டு பாருங்க, அவ்வளவு தைரியம். நம்ம அவுளியா ஏன் தௌஹீத் வழியில சொல்லுவாங்க இல்ல, என்ன சீர்த்து வைக்கிறேன் இல்ல, நான் அந்த காரியங்களில் ஈடுபடல, நான் சொல்லுகிறேன், நான் அனுபவிக்கிறேன், அவுளியாவாக மாறிவிட்டேன் என்கிற மன நிறைவு எனக்கு இருக்கிறது. ஆனால் இந்த மன நிறைவு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இருந்ததில்லை. மரண நேரத்தில் கூட அவர்கள் பயந்திருக்கிறார்கள். யாருடைய நாவில் உமர் அல்லாஹ் பேசுகிறார் என்பதாக சொன்னார்களோ அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட மரண நேரத்தில் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து கேட்டார்கள், ஹுதைஃபா, உங்களிடமிருந்து அல்லாஹ்வுக்காக கேட்கிறேன், எனக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். நபிகள் அவர்கள் முனாஃபிகீன்களுடைய பெயர்களை எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவராக நான் இருக்கிறேனா இல்லையா அதை மட்டும் சொல்லு. யாரு இரண்டாவது கலீஃபா? இவர் ஒரு பாதையில் வந்தால் இன்னொரு பாதையிலே செய்தால் ஓடிவிடுவார் என்ற நபியினால் அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் அல்லாஹ் அவர்கள். ஒரு சில நேரங்களில் அல்லாஹ் அவர்கள் ஆவல் பெற்றுகிறார் என்று நபியினால் உறுதிப்படுத்தப்பட்டவர்கள். யாரையெல்லாம் அசரத்து முபஷரா என்பதாக சொன்னார்களோ, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள் என்று ஸ்பெஷலாக சொன்னார்களோ அவர்களில் ஒருவர். அவர் மரண நேரத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டு கேட்டார்கள், நான் அந்த நிஃபாக்குடைய பட்டியலில் இருக்கிறேன். நமக்கு நான் செஞ்ச அமலை பத்தி எனக்கு ஏன் அல்லாஹ்கிட்ட ஏன் கண்ணீர் வர மாட்டேங்குது? ஏன் வர மாட்டேங்குது? உட்கார்ந்து துவா செய்ய எனக்கு ஏன் கண்ணீர் வர மாட்டேங்குது? யா அல்லாஹ் என்னை மன்னிச்சுக்கிறாங்க, நான் செஞ்ச அமலை ஏற்றுக்கிறாங்க என்று நான் கேட்கின்ற போது அதை கேட்கறதுக்கு சிந்தனையே வர்றதில்லை. ஃபஜ்ர் தொழுகை பத்தி நான் ஒரு நாள் என்ன கேட்கிறேன், ஒரு தொழுகை அசர் நான் கேட்கிறேன், நான் கடந்து விட்டேன், நான் நல்லவன் எதெல்லாம் சொன்னேன் அதெல்லாம் திருப்பி அல்லாஹ்ட்ட சொல்லியா இதெல்லாம் ஏற்றுக்கேன்னு அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கிறதா? அப்படி கேட்கின்ற போது மனசுல உள்ளம் இலகி என் கண்கள் கண்ணீர் கொட்டுகிற அந்த நிலைமை எனக்கு ஏற்படுகிறதா? சுத்தமாக இல்லை. என் உள்ளமெல்லாம் காய்ச்சி போய்க்கிறது. ஏன் தெரியுமா? சைத்தான் நம்ம உள்ளத்தை ரொம்ப திருப்தி பட்டு வச்சிருக்கான். நீ நல்லவன், நீ ரொம்ப சிறந்தாள், உன்னோட சிறந்தால் இந்த உலகத்தில் யாருமே இல்லை, நீ பெரிய தௌஹீத்வாதி, நீ பெரிய தொழுகையாளி என்று என் உள்ளத்தை சுப்பாக என் உள்ளத்தை காய செய்து வைத்திருக்கிறார். காய்ந்து போன உள்ளத்தில் இருந்து இந்த உள்ள இலகாததுனால என் கண்ணில் கண்ணீர் வரமாட்டேன். நான் அமல் செஞ்சுட்டேன் அப்படிங்கிற நெஞ்ச நிமித்தி சொல்லிட்டு இருக்கிறேனே தவிர அந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டாரா இல்லையா என்கிற பயம் எனக்கு இல்லாமல் இருக்கிறது. சகோதரர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். நாம் சொல்லுகிற தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இவை அனைத்துக்கான தீர்ப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பதனை தீர்ப்பு மறுமைக்கு போனால் தான் தெரியும். அங்கே அல்லாஹ் இவைகளெல்லாம் நிராகரிக்கப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் தீர்ப்பளித்து விட்டார். எந்த உதவி செய்யக்கூடியவர்களும் செய்ய முடியாது. யாருடைய பரிந்துரை எனக்கு பலன் கிடைக்காது. யாருடைய சொத்தும் செல்வாக்கும் பதவியும் எனக்கு எந்த பலனையும் தராது. அல்லாஹ்விடத்திலே நான் அழுது புரண்டாலும் சரி, லவ் அன்னலனா கர்ரா, ஏதாவது வீடு ஒரு சந்தர்ப்பத்தை கூட நான் பூமியில் போய் விட்ட அமல்களை எல்லாம் செய்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று அல்லாஹ் அழுது அழுது அரட்டினாலும் அல்லாஹ் நமக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை தரப்போவதில்லை. சகோதர சகோதரி, அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிற சந்தர்ப்பம் இது மட்டும்தான், இப்பொழுது மட்டும்தான். ஒவ்வொரு அமலையும் நான் பார்த்து பார்த்து செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு அமலையும் செய்து முடிக்கின்ற வழியில் உள்ளத்தில் சந்தோஷம் வருகிறதா? அதற்காக அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் விட்டு இறைவானை ஏற்றுக்கொள் என்று பிரார்த்திக்கக்கூடிய தன்மை இடத்தில் இருக்கிறது என்றால் அல்ஹம்துலில்லாஹ். இல்லாவிட்டால் சகோதரர்களே, அந்த தன்மையை நம்மிடத்தில் வளர்த்துக் கொள்வதன் மூலமாகத்தான் நான் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நான் செய்த அமலுக்கான கூலியை பெற்றுக் கொள்ள முடியும் என்பதை மனதில் ஆழமாக பதிய வைத்து நல்லவர்கள் ஒவ்வொன்றையும் நான் செய்கிற ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் பார்த்து பதமாக பயத்தோடு சந்தோஷத்தோடு அல்லாஹ்விடத்திலே ஆதரவோடு செய்யக்கூடியவர்களாக நாம் நம்மை ஆக்கிக் கொள்வதற்கு நாம் முனைய வேண்டும். வல்லல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எந்த மக்களிடமிருந்து நல் அமல்களை ஏற்றுக்கொள்வான் என்று வாக்கு கொடுக்கிறானோ அந்த மக்களோடு அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.